நான் பார்க்கிறேன் இந்த காட்சி உண்மையா இல்ல பிரம்மையா பிரம்மையும் இல்ல ஏறுமையும் இல்ல பரமசிவனே தான் என்ன சொன்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்கள்லாம் மரம் நான் தண்ணி ஊத்துறவனா கட பாவிகளா கோயில் கணத்துல இருக்க உப்பு தண்ணி எல்லாம் எடுத்து எந்த அலையில நீங்க தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலா உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா அதுக்கு இல்ல ஆண்டவனே முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேனே எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கள்ள நான் தடிக்கா ஓன் என்னங்க நியாயம் இந்த பார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை ஏவன் வேண்டான்னு சொன்னா எப்ப இதெல்லாம் நீ செய்ய போறேன்னு என்கிட்ட வந்து கேட்ட உன்னை வேண்டான்னு நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா சம்பந்தம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் போய் கேளு அத விட்டுட்டு யான்கிட்ட வந்த அழுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்க்க வச்சு நடத்துறேன் ஏன் உண்டியல்ல கூட நீங்க தானேயா பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பாக்கவா போறேங்கிற தைரியம் தானே டா சே பா கோச்சிக்காதீங்க என்னங்கய்ய கோச்சிக்காதீங்க கோச்சிக்காம உன்ன கொஞ்சம் சொல்றியா ஓ விஷயத்துக்கு அழுகுறதும் இல்லாம ஊர் அக்கப்போருக்கு வந்து அழுகுறியே அன்னைக்கு என்னடா நான் கிராம ரேவனும் கடத்துனானா லாரிய மடக்கு பிடிச்சிட்டாங்கன்னா அதுவும் ஓன் திருவிளையாடல் நான் கிராம்பு கடத்துறவன என் திருவிளையாடல் புராணத்துல சிவ கிராம்பு கடத்துறான்னு எழுதியிருக்கா நீ படிச்சிருக்கிறியா பேசாம இருந்த எல்லாத்துக்கும் ஆட்டுல அது போகட்டும் அன்னைக்கு அந்த கனகசபை வந்து உடம்பு கெட்டு போச்சுன்றா அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏன்யா அவன் உடம்பு கெட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்னயா செஞ்சேன் நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமா இருந்தீங்க ஏ

ஊருக்கு ஊர் ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாற்பது நாற்பது சதுரடியை கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பல் அங்க வந்து நின்னு நாம ஏன் கெட்டோம் அடுத்தவனை ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறியா எங்கயா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க சிவசிவ